Hello viewers, Latha Baiju audio novels சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் லதா பைஜூ. எனக்கு நிறைய வாசிக்க பிடிக்கும். அப்படி இருந்த பிடித்தம் எழுதுறதுலையும் வரவும் அந்த ஆர்வம் அப்படியே சாதாரண லதாவா இருந்த என்ன எழுத்தாளர் லதா பைஜுவா உங்களுக்கு அறிமுகப்படுத்துச்சு. நான் எழுத தொடங்கி 10 வருஷம் ஆக போகுது. இது வரைக்கும் 40 நாவல்களை வெற்றிகரமாக எழுதி முடிச்சிட்டேன். அதில் 37 நாவல்கள் புத்தகமாகவும் வெளிவந்திருக்கு. இதில் 2 சிறுவர் நூல்களும் அடக்கம். என்னோட கதைகளில் 2 கிரைம் நாவல்கள் தவிர பாக்கி எல்லாமே குடும்பம், காதல் சார்ந்த ரொமான்டிக் ஹாப்பி எண்டிங் கதைகள் தான். என்னோட எல்லா கதைகளையும் Kindle, Pustaka, Pratilipi and mallikamanivannan.com தளத்தில் சில நாவல்கள்னு வாசிக்க கிடைக்கும். அதுக்கான லிங்குகளை எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். புக்கில் வாசிக்க விரும்புகிறவங்க udumalai.com, Marina books, அறிவு நிலையம் பதிப்பகம் இந்த தளத்துல எல்லாம் வாங்கிக்கலாம். நீங்கள் ஏன் ஆடியோ நாவல்ஸ் போடுறது இல்லைன்னு சில நட்புகள் என்னோட அன்போட கேட்டுகிட்டே இருந்தாங்க. சரி, அதையும் தான் ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு நினச்சிட்டு தான் உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில் இந்த சேனலை தொடங்குறேன். என்னோட குரல் கொஞ்சம் சுமார் கொஞ்சம் குமார் மாதிரி தான் இருந்தாலும் என்னோட அன்பு நேயர்களான உங்ககிட்ட என்னோட வாய்ஸ்லேயே முதல்ல பேசி என்னோட பதிவை கொடுக்கணும்னு நினச்சிட்டு உங்களை சந்திக்கிற ஆசையில் என்னை பற்றின அறிமுகத்தை இந்த வீடியோவில் சொல்லிக்கிறேன். இப்போ எத்தனையோ பேருக்கு நாவல் வாசிக்கிற ஆர்வம் இருந்தாலும் அதுக்காக நேரம் ஒதுக்க முடியாமல் ஓடிக்கிட்டே இருக்கும். எல்லாருக்கும் அவங்கவுங்க வேலைகள், எத்தனை டைம் இருந்தாலும் அதுக்கு அந்த டைமை எல்லாம் எப்படியாவது கவர் பண்ணுறதுக்குன்னே நம்மளுக்கு நிறைய சமூக வலைதளங்களும் இருக்குது. ஆனாலும் சிலருக்கு நாவல்கள் வாசிக்கிறதுல ரொம்பவே ஆர்வம் அதிகம். அதுக்கு டைம் இல்லாதனால அவங்களால முடியறதில்ல. அவங்கள மாதிரி வாசிப்பை நேசிக்கிறவங்களுக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம் தான் ஆடியோ நாவல்ஸ். நம்ம வேலையை செய்துட்டே காதில் ஒரு இயர்ஃபோனையும் மாட்டிட்டு நாவலை கேட்டு ரசிக்கலாம். அதனால தான் என்னோட கதைகளும் உங்களை வந்து சேரணும்னு நினச்சிட்டு நானும் இப்போ ஆடியோ நாவல் சேனலை தொடங்கியிருக்கேன். என்னோட கதைகளை பற்றி ஒரு சின்ன அறிமுகத்தை மட்டும் பார்த்துடலாமா? நான் முதன் முதல்ல எழுதின கதை அபூர்வ ராகங்கள் 2014 செப்டம்பரில் எழுத தொடங்கினேன். அதுக்கடுத்து இருவெண்ணிலா ஒரு வானிலா. ஆனால் முதல்ல புத்தகமாக வெளிவந்தது நாவல் இரு வெண்ணிலா ஒரு வானிலா தான். அபூர்வ ராகங்கள் ரெண்டாவது புத்தகமாக அறிவு நிலையம் பதிப்பகத்தில் வந்துச்சு. அப்போ அவங்களோட தொடங்கிய பயணம் இப்போ வரைக்கும் தொடர்ந்துட்டு இருக்கு. என்னுடைய எல்லா கதைகளையும் புத்தகமாக வெளியிடுற அறிவு நிலையம் பதிப்பகத்துக்கு எனது நன்றியை இங்கே தெரிவிச்சுக்கிறேன். இது வரைக்கும் என்னோட நாவல்களை படிக்காத பொது வாசகர்களுக்காக என்னோட நாவல்ஸ் பற்றின டீட்டெயில்ஸை கீழே டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன். அந்த லிங்க்கில் எல்லா புக்ஸுமே இருக்குது, அதில் நீங்கள் பார்த்துக்கலாம்.
என்னோட 2 நாவல்கள் மையல் தெளிந்த நிலவு, நெஞ்சமெல்லாம் காதல், இது ரெண்டும் மல்லிகா மணிவண்ணன் ஆடியோ நாவல்ஸ் சேனலில் ஆல்ரெடி வெளியாகி இருக்கு. இதயமே இதயமே, விழிகளுக்கு விளங்கிடு, கண்ணனின் சீதை, மழையோடு உறவாடி, இமைப்பேலி நீயடி, நீ எங்கே நினைவுகள் எங்கே, இந்த 6 நாவல்களும் பாக்கெட் எஃப்எம்ல ஆடியோ நாவலாக வெளியாகி இருக்கு. இவ்வளோதான். இது 40 கதைகள் பற்றின லிஸ்ட்டு கொடுத்தா உங்களுக்கு போர் அடிச்சிரும். அதனால் நான் இதோட நிறுத்திக்கிறேன். இந்த கதையோட எல்லா கதாபாத்திரங்களும் அவங்களோட காதல், மோதல், ஊடல், க்யூட்டான ரொமான்ஸு எல்லாத்தையும் இனி வரப்போகிற அத்தியாயங்களில் ஒவ்வொரு பதிவாக ஆடியோ நாவலாக நீங்கள் கேட்டு ரசிக்கலாம். அதுக்கு முதல்ல நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நட்புக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்க தானே? அடுத்து இந்த சேனலில் என்னோட முதல் ஆடியோ நாவலோட முதல் பதிவோடு உங்களை எல்லாம் சந்திக்க வரேன். கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. இது லதா பைஜுவின் ஆடியோ நாவல்ஸ் சேனல். என்றும் நட்புடன் உங்கள் லதா பைஜு. பாய்.